வணக்கம் dpk talks. Sun டிவியில் லட்சுமி சீரியலில் லீட் ஹீரோயினாக mahalakshmi கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களை பற்றின சில தெரியாத தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகாவா இந்த சீரியலில் நடிக்கிறவங்களோட உண்மையான பேர் sruthi raj. இவங்க மார்ச் 27 1980ஆம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. sruthi raj அவங்க தன்னோட பள்ளி கல்லூரி படிப்புலாம் சென்னையில் தான் படிச்சிருக்காங்க. இவங்க தன்னோட 15வது வயதிலேயே சினிமாவுக்கு வந்துட்டாங்க. 1995ஆம் ஆண்டு அக்ராஜன்ற ஒரு மலையாள திரைப்படம் மூலயமா முதல் முறையாக அறிமுகமாகறாங்க sruthi raj அவங்க. இதை தொடர்ந்து அடுத்த வருடமே 1996ஆம் ஆண்டு விஜய் நடிப்பில் ஹீரோவாக விஜய் அறிமுகமான மாண்புமிகு மாணவன் திரைப்படத்தில் ஒரு முக்கியமான ரோலில் sruthi raj அவங்களுமே காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக நடிச்சிருப்பாங்க. இதே போல் 1998ஆம் ஆண்டு இனி எல்லாம் சுகமேன்ற திரைப்படத்தில் ஹீரோயினாக தமிழில் அறிமுகமாகறாங்க sruthi raj அவங்க. இதுக்கப்புறம் தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம்னு தொடர்ந்து 4 மொழிகள்லையும் பல திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க sruthi raj அவங்க. இப்படி தொடர்ந்து அவங்க திரைப்படங்களை நடிச்சிருந்தாலுமே போதிய வரவேற்பு அவங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் அவங்க சீரியலில் என்ட்ரானாங்க. கோலங்கள் சீரியல் மூலயமா பிரபான்ற கதாபாத்திரத்தில் முதல் முறையாக அறிமுகமானாங்க ஸ்ருதி அவங்க. இந்த சீரியலை தொடர்ந்து 2009ஆம் ஆண்டு தென்றல் சீரியல் தான் இவங்களோட லைஃபையே சேஞ்ச் பண்ணுச்சுன்னு சொல்லலாம். இதில் துளசி கதாபாத்திரத்தில் இவங்க 6 வருடம் சன் டிவியில் நடித்தாங்க. இந்த தென்றல் சீரியல் தொடர்ந்து டிஆர்பிலுமே நம்பர் 1 சீரியலாக 6 வருடமே இருந்ததுன்னு குறிப்பிடத்தக்கது. அதுக்கு முக்கியமான காரணம் ஸ்ருதி அவங்க தான். இதை தொடர்ந்து இவங்க 2013லேருந்து 2015 வரைக்கும் விஜய் டிவியில் ஆஃபீஸ் சீரியலை கார்த்திக் ராஜ் அவங்களுக்கு பேராக நடித்தாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆஃபீஸ் சீரியலுமே கார்த்திக் ராஜ் ஸ்ருதி அவங்களோட பேர் ரொம்பவும் பேசப்பட்ட ஒரு கேரக்டராக இருந்தது. அந்த சமயத்தில் இவங்களோட ரீல் பேர் எல்லாராலேயுமே பாராட்டப்பட்ட ஒரு கேரக்டராக இருந்துச்சு. இதை தொடர்ந்து ஸ்ருதி அவங்க அபூர்வ ராகங்கள், தாலாட்டு இப்படி தொடர்ந்து சீரியல்கள் நடித்தாலுமே அழகு சீரியலில் சுதா கேரக்டர் இவங்களை ஒரு பெரிய இடத்துக்கு கொண்டு போச்சு. இந்த சீரியலில் ரேவதி மேம் அவங்களோட இவங்க நடித்தப்போ ரேவதி மேம் அவங்களுக்கும் ஸ்ருதி அவங்களுக்கும் இருந்த பாண்டிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு அவங்களே பல இடங்களில் சொல்லியிருக்காங்க. அவங்க என்னோடய அம்மா மாதிரி எல்லா இடங்கள்லையுமே எனக்கு ரொம்ப கேர் பண்ணியிருக்காங்கன்னு ஸ்ருதி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸ்ருதி அவங்க பல விருதுகள் வென்றிருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் தென்றல் சீரியலுக்காக இவங்களுக்கு தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு சிறந்த நடிகைக்கான விருதுமே கிடைச்சிருக்கிறதுங்கிறது தான் மிகப்பெரிய விஷயம். இதே போல் இப்போது கரண்ட்டாக லட்சுமி சீரியலில் mahalakshmi கதாபாத்திரத்தில் ரொம்பவும் சூப்பராக இவங்க நடிச்சிட்டு வராங்க. இவங்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்றதை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டிபிடா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிடுங்க.